வணக்கம் நண்பர்களே, Thoothukudi Land Promoters YouTube channel subscriber அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய லோ பட்ஜெட்டில் உள்ள லேண்ட்லாம் நம்ம இப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவையான பட்ஜெட் வரும்போது நேரடியாக எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு உடனே நீங்கள் உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அருமையான நிலம் வந்திருக்கு. நம்ம முதல்ல பார்த்த இடங்கிறது விளாத்திகுளம் டு அருப்புக்கோட்டை பைபாஸ்லேருந்து இதான் நம்ம நிலத்துக்கு போகிற கட் ரோடு. ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நெடுகிலும் வந்து வீடுகள் தான் இருக்குது. ஆமாம், தோட்டம் எல்லாமே இருக்கிற ஏரியா. அருமையான தார் ரோடு கனெக்ட். இதே ரோடில் நீங்கள் ஒரு 7 கிலோமீட்டர் போனால் தூத்துக்குடி டு மதுரை 4 வழிச்சாலையை பிடிச்சிடலாம். இதான் 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தவுடனே ஒரு 30 அடி மண்பாதை வரும். வாங்க, நான் அப்படியே காமிக்கிறேன். அந்த மண்பாதை தான் நம்ம லேண்டுக்கு வர்றது. இதான் லேண்டு. கரெக்டாக அந்த கட் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்ரு உள்ளே வந்தால் போதும். கூடுதலாக ஒரு மீட்ரு கூட இருக்காதுங்க. 400லேருந்து 500 மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். காரே வரும். ஏன்னா அந்த மாதிரி சரல் சரல் சேர்ந்து இருக்குது அந்த பாதை வந்து நல்ல அருமையான இடம். இப்போ வந்து நம்ம நிலத்துல வந்து சோளம் பயிர் செஞ்சுருக்குறாங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் தென்னந்தோப்பு, கொய்யா மரம், சப்போட்டா, பழ வகைகள் மரமும் இருக்குது. எல்லாமே நம்ம நினச்சது பயிர் செய்யலாம். இந்த இடத்துல 13 ஏக்கர் நிலம் மொத்தமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், பாதை நல்லா இருக்கா? இதாங்க பாதை, 30 அடி பாதை. ஆமாம், இதான் அந்த கட் ரோடு. கட் ரோட்லேருந்து உள்ளே அப்படியே வருது பாருங்கள். இதுதான் அந்த பாதை, 30 அடி பாதை. பக்கத்தில் வந்து ஒருத்தங்க கரிமூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இதில் லாரி எல்லாம் போகுது. இதில் லாரியே போய் லோடு ஏற்றிட்டு வரும், பார்த்துக்கோங்க. ஆமாம், நம்ம பக்கத்து நிலம்தான் இது. பாருங்கள், கரிசல் மண் பூமி தான். தரிசாக கிடந்தாலும் நீங்களும் நல்லா சுத்தம் பண்ணி அந்த முட்கள் எல்லாம் வெட்டி செஞ்சு தீய வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம நிலத்திலையும் இதே மாதிரி நீங்கள் மக்காச்சோளம் எல்லாம் பயிர் செய்யலாம். ஒரு ஏக்கரோட விலை 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கிறலாம். உடனே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.